ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தொப்பி வாப்பா ஹோட்டல் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அங்கே தான் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஸோ கொடைக்கானல் மற்றும் வத்தலகுண்டு கிளைகளுக்கு ஆட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன ஜாப்க்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பிரியாணிக்கு மாஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, பரோட்டா மாஸ்டர் கேட்டிருக்காங்க, கிளீனிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, வாஷிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, பார்சல் பண்ணுறதுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, தந்தூரி அரேபியன் மாஸ்டர் கேட்டிருக்காங்க, கேப்டன் வரைக்குமே வந்துட்டு ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல நேம்டு ஹோட்டல் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு கேரியர் செட் பண்ண முடியும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கேதர் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நல்ல சம்பளம், உணவு, தங்குமிடம் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் 38 டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுனால சேலரி நீங்கள் அப்படியே வீட்டுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்களே அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. 8122129221 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இன்னொரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, 8124322210 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணி கேளுங்க. இல்லை உங்களுக்கு இந்த கடை தெரியும் அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ கூட போயிட்டு அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.